ஹாய் ஹலோ வெல்கம்ங்க. இன்றைக்கி நம்ம Movies and Aspects இல் வந்து என்ன மூவி பார்க்க போகிறோன்னா, பாலகிருஷ்ணா நடிச்சு ரிலீஸ் ஆகிருக்கு அகண்டா டூ தான். இது வந்து Telugu and Tamil dubbing, Hindi all all லாங்குவேஜ்லையும் dubbing பண்ணி ரிலீஸ் ஆயிருக்காங்க. டிசம்பர் ஃபிஃப்த் ரிலீஸ் ஆகிறதா இருந்து போஸ்ட்போண்ட் ஆகி டிசம்பர் டுவெல்த் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூவியோட ஸ்டோரியை பற்றி சொல்லணும்னா வந்து இவர் ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து இவர் லாஸ்ட்டாக எல்லாம் முடிச்சு திரும்ப க இவங்க ஃபேமிலி கூட வந்து இருக்க மாட்டார். அந்த அக்கண்டான்ற கேரக்டரில் வர சாமியார் கேரக்டரில் வர பாலகிருஷ்ணா அவர் வந்து போயிட்ட அப்புறம் வந்து என்ன ஆகுதுன்னா, இவங்க ஒரு செவன்டீன் இயர்ஸ் கழிச்சு இந்த சின்ன குழந்தை வந்து வளர்ந்து அவங்க வந்து ஒரு பெரிய சயின்டிஸ்ட் ரேஞ்சில் இருக்கிறாங்க. அப்போ வந்து இந்தியாவுக்கு சைனா மூலியமாக ஒரு வைரஸ் வந்து கும்பமேளாவில் வந்து அந்த வைரஸை மிக்ஸ் பண்ணிடுறாங்க. கும்பமேளா மகா கும்பமேளா நடக்கிறப்ப அந்த கங்கை ஆற்றில் அந்த வைரஸை கலந்துடுறாங்க. அதனால் வந்து நிறைய பேர் வந்து ரத்தம் வாந்தி எடுத்து மூக்கில் ரத்தம் வந்து இறந்து போகிறாங்க ம மர்மமான முறையில். ஸோ இதை எப்படி தடுக்கிறது அப்படின்னு நினைக்கிறப்ப இந்த இன்னொரு பாலகிருஷ்ணாவோட டாக்டராக இருக்கிறவங்க வந்து இப்போ சயின்டிஸ்டாக, அதாவது ஐக்யூ லெவல் வந்து டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ப்ளஸ் இருக்கிற அளவு ஒரு பயங்கரமான யங் சயின்டிஸ்ட், செவன்டீன் இயர்ஸ்லேயே வந்து பெரிய சயின்டிஸ்டாக இருக்காங்க. அவங்க வந்து ஒரு வேக்சின் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அந்த வேக்சின் மூலியமாக இந்த வைரஸை தடுக்கலாம், இந்தியாவை வந்து காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லி வராங்க. இதில் வந்து ஆக்சுவலாக கதையாக பார்த்தீங்கன்னா நல்ல கதை தான். பட் இதில் வந்து அந்த சனாதன தர்மத்தை கொண்டு வந்து இந்து மித்தாலஜிக்கலை மிக்ஸ் பண்ணி தான் எடுத்தாகணும் அப்படின்ட்டு அதை வந்து வாண்டடாக எடுத்துகிட்டு வந்து திணிச்சதுனால வந்து ஓவர் ப்ரீச்சிங்காக இருக்குது. அகண்டா ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஆக்சுவலாக வந்து மாஸ் எலிமெண்ட்ஸ் நல்லாயிருக்கும், கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் நல்லாயிருக்கும், ஸ்டன்ஸ்லாம் நல்லா டீசெண்டாக பண்ணியிருப்பாங்க, சாங்குமே வந்து நல்லாயிருக்கும். தமன் வந்து மியூசிக்குமே வந்து நல்லா ஓரளவு நல்லா ரொம்ப லவுடாக இருக்காது, மாசாக தான் இருக்கும். பட் வந்து இதில் எல்லாமே ஓவர் the டாப்பாக இருக்குது. அந்த சனாதன தர்மத்தை பற்றி ப்ரீச்சிங் பண்ணுறதும் ஓவர் the டாப்பாக இருக்குது, ஸ்டன் சீன்ஸ் வந்து ஓவர் the டாப்பாக இருக்குது. அண்டு இப்போ பேசுறது எப்படி இருக்குன்னா, இந்த விவேக் சார் ஒரு படத்தில் சொல்லுவார்ல, அவன் கேட்டதுக்கோ நீ சொன்னதுக்கு இப்போ என்ன சம்பந்தம், அந்த மாதிரி இவர் ஏதாச்சும் ஒரு கேள்வி ஏதாச்சும் ஒரு கேரக்டர் கேட்டால் சம்மந்தமே இல்லாமல் பாலையா வந்து டைலாக் பேசுறது வந்து கொஞ்சம் எரிச்சலாகவே இருக்குன்னு சொல்லலாம். யூஸ்வலாக வந்து பாலையா வந்து இப்போ மற்ற ஸ்டண்ட் ஹீரோஸ்லாம் வந்து ஒரு பத்து பேர் இப்படி தோளில் தூக்குனாங்கன்னா நம்மளாம் வந்து கலாய்ப்போம், என்னடா பத்து பேரை தோளில் தூக்கி லாஜிக்கே இல்லையா. பட் பாலையா வந்து நமக்கு அது பண்ணி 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 பழக்கி வச்சிருக்காரு. பத்து பேரை தூக்குறாரு, அவர் வந்து பத்து பேர் கம்மியாக தூக்குனா வந்து நமக்கு அசிங்கம் அப்படின்ற மாதிரி, அவருக்கு அசிங்கம் அப்படின்ற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். பட் இதில் வந்து அந்த இதையே வந்து ரொம்ப டூ மச்சாகவே பண்ணுறாங்க. ரொம்பவுமே வந்து லாஜி இல்லாஜிக்கல் ஸ்டன் சீன்ஸ். ஏன்னா வந்து இதில் வந்து அவர் ஒரு காடாகவே காமிச்சிடறாங்க. அதில் வந்து கடவுளின் சிஷ்யன் மாதிரி காமிப்பாங்க. அகண்டா ஃபர்ஸ்ட் பார்ட்டில் ஸ்டன்ஸ்லாம் டீசெண்டாக ஓரளவு பண்ணியிருப்பாங்க. பட் இதில் வந்து ரொம்பவுமே எப்படி சொல்கிறது, இவனை வச்சு என்ன வேணால் பண்ணலாம்டா, என்ன வேணால் நம்புவாங்கடான்ற மாதிரி எல்லா டெக்னீஷியன்ஸுமே வந்து அதை பண்ண மாதிரி இருக்குது. தமன்னா ஆகட்டும், மியூசிக் காது கிளியிற அளவு நிறைய இடத்துல வந்து ஸ்பீக்கர்ஸ்லாம் தேட்டரில் போயிடுச்சு அப்படின்ட்டுலாம் ட்விட்டரில் பார்த்தேன். அந்த அளவு அவர் கிழிச்சு வச்சிருக்காரு. அந்த ஸ்டண்ட்டுமே வந்து இவரை வச்சு என்ன பண்ணாலும் ஜனங்க ஏற்றுப்பாங்கடான்ற மாதிரி ரொம்ப பண்ணாங்க. டைலாக் ரைட்டர்லாம் ரொம்ப மோசங்க. பாலையா என்ன பேசினாலும் அதை வந்து ரசிப்பாங்கன்ற மாதிரி கண்டமேனி எழுதி வச்சிருக்காங்க. என்ன கேள்விக்கு என்ன பதில்னே தெரியாத அளவு அவர் பாட்டுன்னு ஏதோ பேசிட்டு இருக்காரு. ஸோ ஓவராலாக வந்து இந்த மூவிக்கு வந்து ஒரு செவன்ட்டி மார்க்ஸ் தரலாங்க. ஏன்னா வந்து மூவியாக ஸ்டோரியாக நல்ல ஸ்டோரி தான். ஸ்க்ரீன் ப்ளேவும் ஓரளவு டீசெண்டாக இருக்குது. ரொம்ப பெருசாக எங்கேயும் போர் அடிக்கல. சின்ன சின்ன லேக் அங்கங்கே இருக்கும், அவ்வளோதான். பட் வந்து இது ஓவர் டோஸ் ஆகிறதுனால வந்து இதை நிறைய பேருக்கு பிடிக்க வாய்ப்பு இல்லைங்க. பாலையா ஃபேன்ஸு சில பேர் வந்து அந்த அளவு இதில் திருப்தி ஆகலை. அகண்டா டூவில் எதிர்பார்த்தாலும் அவங்களுக்கு திருப்தி தரல. எதுவுமே வந்து ஒரு லிமிட்டோடு இருந்தால் நல்லாயிருக்கும். என்னதான் பாலையா வந்து லிமிட்லெஸ் லாஜிக்லெஸ் ஸ்டன்ஸ் பண்ணாலும் அந்த லாஜிக்லெஸ் ஸ்டன்ஸுமே வந்து ஒரு லிமிட்டோடு இருந்தால் பார்க்க நல்லா இருக்குங்க. இதில் வந்து எல்லாமே ஓவர் the டாப்பாக போனதுனால இது வந்து கொஞ்சம் நமக்கு திகட்டுற அளவு ஒரு எரிச்சல் தர அளவு மாறினது. அன்ஃபார்ச்சுனேட்லி அப்படி தான் மாறிடுச்சு. அண்ட் இது வந்து பாக்ஸ் ஆஃபீஸ்லேயே வந்து ஒரு சீக்குவலுக்கு உண்டான அந்த பா பாக்ஸ் ஆஃபீஸ் புல் இதுக்கு இல்லை. யூஸ்வலாக ஒரு ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து ஒரு நூறு கோடியோ இரநூறு கோடியோ பண்ணியிருந்தால் செகண்ட் பார்ட் வந்து அட்லீஸ்ட் அதில் ஒரு டபுளாச்சும் பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்க. பட் இது வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் ரேஞ்சுக்கே தான் இதுவும் வந்து வசூல் பண்ணணும்னு நினைக்கிறேன். மண்டேலேருந்து நிறைய தேட்டரில் வந்து கொஞ்சம் இதுக்கு புக்கிங் ஸ்லோவாகிடுச்சு. ஸோ அந்த தமிழ்நாட்டில் சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகலைங்க. ஸோ ஓவராலாக வந்து இது வந்து பாலையா ஃபேன்ஸ்னால் ஒரு ஒரு ஒன் டைம் வாட்சாக பார்க்கலாம். மற்றவங்கெல்லாம் போனீங்கன்னா என்னடா இது இவ்வளோ ஓவர் டோஸாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது தான். பாய், உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks.